தேசிய விளையாட்டு தினத்தையொட்டி டெல்லி ஜவஹர்லால் நேரு விளையாட்டு அரங்கில் புதிய ஓடுபாதையை மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா திறந்து வைத்தார். அப்போது லேசாக மழை பெய்த நிலையில் அதை பொருட்படுத்தாமல் இளைஞர்களுடன் மத்திய அமைச்சர் அதே டிராக்கில் ஜாகிங் செய்தார். உடல்நலனில் அதிக கவனம் செலுத்தும் மன்சுக் மாண்டவியா நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெறும் சமயங்களில் சைக்கிளில் அவ்வப்போது வருவது குறிப்பிடத்தக்கது.
जोश के साथ तालियां बजाएं। आप सबको बहुत बहुत बधाई इस नई शुरुआत की, इस मोंडो ट्रैक प्लाक का अनावरण हुआ है।
அமெரிக்க ஓபன் ஓய்வு நாளில் அரினா சபலென்கா நோவக் ஜோகோவிச்சின் கால்களுக்கு இடையே பந்தை சர்வ் செய்து ரசிகர்களை கவர்ந்தார். நடப்பு சாம்பியன் ஜானிக் சின்னர் ஆஸ்திரேலியாவின் அலெக்சி பாபிரினை ஆறுக்கு மூன்று, ஆறுக்கு இரண்டு, ஆறுக்கு இரண்டு என்ற கணக்கில் வீழ்த்தி வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு சாம்பியன் இகா ஸ்வியாடெக் கடினமான போட்டியில் நெதர்லாந்தின் சுசான் லெமென்ஸை ஆறுக்கு ஒன்று, நான்குக்கு ஆறு, ஆறுக்கு நான்கு என்ற கணக்கில் வென்று மூன்றாவது சுற்றுக்கு முன்னேறினார். இந்த நிலையில் நோவக் ஜோகோவிச்சின் கால்களுக்கு இடையே அரினா சபலென்கா டென்னிஸ் பந்தை சர்வ் செய்தார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.